உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை பெரம்பூர் அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி அம்மன் ஆலயம் வழியாக வருகை தரும் ஸ்ரீ திருமலை திருப்பதி திருக்குடையை பக்தியுடன் வணங்கி வரவேற்கும் ருத்ரசக்தி நண்பர்கள் குழு இணைந்து 23-09-2025 செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி அளவில் பிரம்மாண்டமான நிகழ்ச்சியில் சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், தலைவர் சென்னை பெருநகர வளர்ச்சி ஆணையம் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி.கே. சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டலின்படி கொளத்தூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் ஐ.சி.எப். வ.முரளிதரன் மற்றும் அன்னதானம் சமாஜ் நிறுவனர் ச.லட்சுமிபதி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு பூஜை, தீப ஆராதனை வான வேடிக்கையுடன் நடைபெற்றது. பின் பக்தர்கள் அனைவருக்கும் மதியம் அருஞ்சுவை உணவு 500 பேருக்கு வழங்கினார்கள். மாலை 6 மணி அளவில் ஆன்மீகச் செம்மல் ஸ்ரீ ஆர்.ஆர். கோபால்ஜியை வரவேற்ற கொளத்தூர் கே.கங்காதரன் ஸ்ரீ திருமலை திருப்பதி திருக்குடைக்கு சிறப்பு பூஜை, தீப ஆராதனை வான வேடிக்கையுடன் பிரசாதம், குளிர்பானங்கள் போன்றவற்றை 500 பேருக்கு வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள் சென்னை கிழக்கு மாவட்ட துணை அமைப்பாளர் தொழிலாளர் அணி Kolathur K. Gangadharan, M. Varghese, V. Naresh Babu, G. Muralikavi, ப. சரவணன், எஸ். ஸ்ரீதர், த. Senthilkumar, K. Rajesh, M. Selvaprabhu, S. Yuvanesh, ப. மிஸ்டன் சாலமன், ஆர். லோகேஷ் மற்றும் ருத்ரசக்தி நண்பர்கள் குழுவினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
பூலோகமெல்லாம் காப்பவன் நீயே, பூவான நெஞ்சம் கொண்டவன் நீயே, காலங்கள் யாவும் கடந்தவன் நீயே, கைதொழுவோரின் காவலன் நீயே, ஞானத்தை அளந்த நாயகன் நீயே, நாடிய செல்வம் தருபவன் நீயே, கோல எழிலை கொண்டவன் நீயே, கோவிந்தா என்றால் அருள்பவன் நீயே, மாலவன் என்று உனை அழைப்போமே, மாமலை ஏழில் வாழ்பவன் நீயே. கோமல கண்ணா கோவிந்தராஜா, குவலயம் வாழ நீ அருள்வாயே, தாமரை கண்ணா தாமோதரனே, தாமதமின்றி உதவிடுவாயே, வாமன ரூபம் எடுத்தவன் நீயே, வணங்கிட வந்தோம் உன் திருவடியே, சேமமுறவே செய்திடுவாயே, சேயன எம்மை காத்திடுவாயே. பாம்படை மீது படுத்தவன் நீயே. பாற்கடல் வாசம் செய்பவன் நீயே. அன்றொரு நாளில் மாமுனி எல்லாம் ஒன்றாய் இணைந்து யாகம் அமைத்தார். அவ்விடம் வந்த நாரத முனியோ உங்களின் யாக பலனை எல்லாம் யாருக்கு அளிக்க தீர்மானம் செய்தீர் என்றொரு கேள்வி கேட்டிடலானார். எல்லா முனிவரும் திகைப்புடன் பார்த்தார். என்ன பதிலை சொல்.